Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா bread halwa தாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும், குயிக்காக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு அஞ்சு துண்டு ப்ரெட்டு வந்து எடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டை வந்து நம்ம வந்து கொஞ்சம் பல்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா பொடிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அது வந்து எனக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து வருது. கடாயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து முந்திரி வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு முந்திரியை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அல்வா செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். முந்திரி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே நெய்யில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு டம்ளர் ப்ரெட்டை போட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு சர்க்கரையோட அளவுன்னு பார்த்திங்கன்னா அரை டம்ளர் கொஞ்சம் குறைவாக இருந்தாவே நமக்கு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்குங்க. ப்ரெட்டை வந்து நம்ம வந்து பொரிச்சும் செய்யலாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப எண்ணெய் இழுக்கிற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டே வந்திங்கன்னா சூப்பராக நமக்கு ப்ரௌன் ஆகி வந்துடும். இது கூட வந்து நம்ம பால் வந்து சேர்த்திக்கலாங்க. எந்த கப்பில் நீங்கள் ப்ரெட்டை மெஷர் பண்ணிங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். ஃப்ளேமை வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு நீங்கள் கிளறி விட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து வெந்து வந்துருங்க. இன்னொன்று, நம்ம தோசைக்கல்ல போட்டு டோஸ்ட் பண்ணிட்டும் நம்ம வந்து பவுடர் பண்ணலாம். அதை விட நீங்கள் பவுடர் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து எல்லாமே நல்லா சுண்டி வந்துருச்சு. நமக்கு வந்து ப்ரெட்டு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து சர்க்கரையை வந்து சேர்த்தணுங்க. எடுத்து வச்சு அரை டம்ளர் குறைவான சர்க்கரையை வந்து சேர்த்திக்கலாங்க. ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சர்க்கரை போட்டதுக்கப்புறம் இது நல்லாவே இலகி வருங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்திட்டு கிளறி விட்டுட்டே வாங்க. இந்த ரெசிபி வந்து நம்ம பால் சேர்த்தாம தண்ணி வந்து சேர்த்தியும் செய்யலாம். டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் மறுபடியும் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. மொத்தமே வந்து நம்ம வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டோம்னாவே இந்த அல்வாக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. ரெடியாகிற டைமுன்னு பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது ரெடியாகி வந்துடும். இப்போ கடாயிலேருந்து லைட்டாக விட்டு வர ஆரம்பிக்குதுங்க, பெருசாக ஒட்டலை. இன்னும் கொஞ்ச நேரம் கலரணும் அப்படின்னா நமக்கு அல்வா வந்து ரெடி ஆயிரும். இப்போ ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முந்திரி அதையும் போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு கிளறி எடுத்தோன்னா சூப்பரான குறைவான நெய்யில் நமக்கு வந்து bread halwa வந்து ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.